அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஹம்ஸா ரலி அவர்களுடைய வரலாறை 2 நாளாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பாகம் 3, இதே இறுதி வரலாறு இன்ஷா அல்லாஹ். இந்த இறுதி வரலாறோடைய ஹம்ஸா ரலி அவர்களுடைய வரலாறு முடியுது இன்ஷா அல்லாஹ். வாங்க வரலாறுக்குள்ளே போகலாம். உஹது யுத்தத்திற்கு கிளம்புவதற்கு முன் யுத்த தந்திரங்களை குறித்து குறைஷியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அவர்களுடைய பணிகளும் பொறுப்புகளும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. ஹம்ஸா ரலி அவர்களை கொல்லும் பொறுப்பை நீக்ரோ அடிமையான வஹ்ஷி என்பவனிடம் ஒப்படைக்கப்பட்டது. இவர் ஜுபைர் இப்னு முஆத் என்பவரின் அடிமையாக இருந்தான். இந்த ஜுபைர் சிறிய தந்தை பத்ரு போரில் இறந்தவர்களில் ஒருவர். எனவே ஜுபைர் தனது அடிமையான வஹ்ஷியை போருக்கு அனுப்பும்போது மிக கண்டிப்பான குரலுடன், வஹ்ஷியே, உன்னுடைய முக்கிய பணி ஹம்ஸா ரலி அவர்களை கொல்வதே ஆகும். நீ அவரை போரில் கொன்றுவிட்டால் அதற்கு பரிசாக உன்னை விடுதலை செய்து விடுவேன் என்று வாக்குறுதி அளித்தான். குறி தவறாமல் ஈட்டி எறிவதில் வஹ்ஷி தேர்ச்சி பெற்றிருந்தான். எக்காரணத்தை கொண்டும் அவனிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியில் கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது என்று எச்சரிக்கப்பட்டான். போர்க்களம் புகுந்த வஹ்ஷி அம்பு, ஈட்டி, வாள் போன்ற அத்தனை ஆயுதங்களையும் ஹம்ஸாவை நோக்கி மட்டுமே இலக்காக வைத்து பயன்படுத்தி அவரை வேட்டையாட முற்பட்டான். இவரை கொன்றால் தான் நமக்கு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை என்ற எண்ணம் அவன் வெறியை இன்னும் அதிகரிக்கச் செய்தது. போர்க்களத்தில் வஹ்ஷிக்கு கட்டளையிடவும் உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்த அபு சுபியானின் மனைவி ஹிந்து பின்த் உத்பா நியமிக்கப்பட்டிருந்தாள். ஹம்ஸா களமாடும் இடங்களை சுட்டிக்காட்டி வஹ்ஷியை சுறுசுறுப்பாக இயங்க வைப்பது அவளுடைய பணியாக இருந்தது. பத்ரு போரில் ஹிந்துவின் தந்தை, சிறிய தந்தை, மகன் மற்றும் சகோதரன் அனைவரும் கொல்லப்பட்டனர். அவர்களுள் சிலரை கொல்வதில் ஹம்ஸாவுக்கும் பங்குண்டு என்று மற்றும் சிலரை காயப்படுத்துவதில் பங்கு பெற்றார் என்றும் சொல்லப்பட்டு வெறியூட்டப்பட்டிருந்தாள். எனவே ஹம்ஸாவை கொல்வதை முதல் இலக்காக கொண்டு பழிவாங்க அவள் துடியாய் துடித்து கொண்டிருந்தாள். பத்ரு போர் முடிந்ததிலிருந்தே ஹம்ஸாவை கொலை செய்துவிட சதி திட்டங்களை தீட்டப்பட்டன. ஹிந்து வஹ்ஷியிடம் பல ஆசை வார்த்தைகளை கூறி அவன் இதயத்தில் ஹம்ஸாவை பற்றிய வெறுப்பையும் விரோதத்தையும் விதைத்தாள். வஹ்ஷியை அவர் கொலை செய்து விட்டால் தனது மேனியை அலங்கரித்து கொண்டிருக்கும் தங்க வைர நகைகள் அனைத்தையும் வஹ்ஷிக்கு பரிசளிப்பதாக ஆசை காட்டினாள். இதை கேட்ட வஹ்ஷியின் நாவில் நீர் ஊறியது. ஹம்ஸாவை கொன்றால் இத்தனை வெகுமதிகளா? குறைஷி பெண்களின் தனி பெரும் தலைவியும் மாபெரும் படைத்தளபதி அபு சுபியானின் மனைவியும் செல்வ சீமாட்டியான ஹிந்துவின் விலைமதிப்பற்ற நகைகள் ஒரு புறம், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை மறுபுறம். வஹ்ஷிகள் குடித்த குரங்கானவன். ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு ஷவ்வால் மாதம் 15ஆம் தேதி உஹது யுத்தம் தொடங்கியது. ஹம்ஸா ரலி அவர்கள் குறைஷிகளின் படபலத்தை ஆயுத பலத்தையும் துரும்பாக கருதினார்கள். துருவிய வாளுடன் எதிரிகளை நோக்கி ஊடுருவினார். அவருடைய வலுவான வாள் வீச்சுக்கு முன்னால் எதிரிகள் திக்குமுக்காடி போனார்கள். இப்போரில் இறை நிராகரிப்பு சக்திகளுக்கு ஹம்ஸா அவர்கள் சரியான பாடம் புகட்டினார்கள். உஹது போரின் ஆரம்ப கட்டத்தில் முஸ்லிம்களுக்கு பெரும் வெற்றி கிடைத்தது. குறைஷிகள் புறமுதுகு காட்டி ஓடத் துவங்கினர். ஆனால் அடுத்து அல்லாஹ்வின் சோதனை தொடங்கியது. நபி அவர்களின் வழிகாட்டுதலை மறுத்து மனோ இச்சையை பின்பற்றினால் தோல்வி ஏற்படும் என்ற பாடத்தை கற்றுக் கொடுக்கும் களமாக உஹது மாறிப்போனது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வில் எறிவதில் தேர்ச்சி பெற்ற 50 தோழர்களை ஜபாலுர் ருமாத் என்னும் ஒரு குன்றின் மீது காவலுக்காக நிறுத்தியிருந்தார்கள். வெற்றியோ தோல்வியோ எதுவானாலும் என்னுடைய மறு உத்தரவு வரும் வரை இந்த குன்றின் மீதிருந்து இறங்கக்கூடாது என்று நபி அவர்கள் பணித்திருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால், நாங்கள் அனைவரும் போரில் கொல்லப்பட்டு பிணங்களை கழுகுகள் கொத்தி தின்றாலும் இறங்கக்கூடாது என கட்டளையிட்டு இருந்தார்கள். ஆனால் அப்போரின் முதல் கட்டத்தில் முஸ்லிம் படைகளுக்கு கிடைத்த வெற்றியும் எதிரிகள் புறமுதுகு காட்டி ஓடுவதையும் கவனித்த இந்த வில் வீரர்கள் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்துவிட்டது என்ற நம்பிக்கையில் இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைக்கு முரண்பட்டு கட்டளைக்கு மாறும் செய்து பெரும்பாலான வில் வீரர்கள் குன்றின் மீதிருந்து கீழே இறங்கிவிட்டனர்.
நாங்கள் நிறுத்தப்பட்டிருந்த இந்த இடத்தை விட்டு நகர்ந்தும் போய்விட்டனர். தோற்று போன குறைஷி படைகள் விட்டு சென்ற ஆயுதங்களையும் இதர தடவாளங்களையும் கைப்பற்றி விடலாம் என்று ஆசைப்பட்டவர்களும் அவர்களில் இருந்தனர். இவர்கள் குன்றின் மீதிருந்து இறங்கியதும் முஸ்லிம் படைகள் பாதுகாப்பு கோட்டையில் ஒரு வாசலை திறந்து விட்டது போல் ஆகிவிட்டது. எதிரியின் குதிரை படைக்கு முஸ்லிம்களின் இடையே புகுவதற்கு வழி கிடைத்தது. வாதில் கன்ன வழியாக குறைஷிகள் புகுந்து முஸ்லிம் படையை பின்புறத்திலிருந்து தாக்கினர். ஹம்ஸா ரலி அவர்களுக்கும் முஸ்லிம் படைகளுக்கும் பெரும் சவாலாக மாறிவிட்டது இந்த நிலைமை. மீண்டும் யுத்தம் சூடுபிடித்தது. குன்றை விட்டு முஸ்லிம்கள் கீழே இறங்காயிருந்திருக்காவிட்டால் உஹது போர்க்களம் ஒட்டு மொத்தமாக குறைஷி குண்டர்களின் சவக்குழியாக மாறியிருக்கும். ஆனால் முஸ்லிம்களின் அலட்சிய போக்கை இறை நிராகரிப்பு சக்திகள் பயன்படுத்தி கொண்டனர். இந்த சமயத்தில் ஹம்ஸா ரலி அவர்கள் பாயும் வேங்கையாக மாறினார். அவருடைய ஒவ்வொரு அசைவையும் வஹ்ஷி கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தான். கண்ணி வைத்து காத்து கொண்டிருந்தான். அப்போது ஷிபாவு பின் அப்தில் உஸ்ஸா என்பவன் ஹம்சாவை தாக்க முற்பட்டான். ஹம்சாவும் அவனை முறியடிக்க சீறி பாய்ந்தார். இதுதான் சமயம் எண்ணிய வஹ்ஷி தன் கையில் இருந்த ஈட்டியை ஹம்சாவை குறிவைத்து வீசினான். அது அவருடைய இடுப்பை துளைத்து மறுபுறம் கால்களின் இடையே வந்துவிட்டது. அப்போது ஹம்சா அவர்கள் தளரவில்லை. எந்த கடுமையான வேதனையையும் பொறுத்து கொண்டு எழுந்து நிற்க முற்பட்டார். முடியவில்லை. அப்படியே கீழே சாய்ந்தார். அவருடைய உயிர் பறவை போல் பறந்தது. இன்னா இலாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வின் சிங்கம் என்று போற்றப்பட்ட ஹம்ஸா ரலி அவர்கள் எவ்வாறு புரட்சிகரமாக வாழ்ந்தார்களோ அவ்வாறே மரணிக்கவும் செய்தார்கள். எதிரிகளின் ஆத்திரம் இன்னும் அடங்கவில்லை. முஸ்லிம்கள் உடல் உறுப்புகள் வெட்டி சிதைத்து சின்னா பின்னமாகி விட்டார்கள். மூக்கு, காது, கை, கால்களை எல்லாம் அறுத்தெடுத்தார்கள். வெக்க ஸ்தலங்களை துண்டித்தார்கள். துவாரங்களை குத்தி கிழித்தார்கள். இப்படிப்பட்ட காட்டு மிராண்டித்தனங்களில் இருந்து ஹம்ஸா ரலி அவர்களின் உடலும் தப்பவில்லை. இந்த ஹம்சாவின் உடலை கிழித்தெறிந்தாள். நெஞ்சை பிளந்து ஈரலை வெளியெடுத்து பற்களால் கடித்து மென்று துப்பினாள். சிறு குடலின் பகுதியாக வெளியே எடுத்து மாலையாக அணிந்து கொண்டாள். செவி, மூக்கு போன்ற உறுப்புகளை துண்டித்து வாயில் வளையலாகவும் போட்டு கொண்டாள். பின்னர் மக்காவே இதே கோலத்துடன் சென்றாள்.
அபூ சுபியான் மக்காவுக்கு புறப்படுவதற்கு முன் ஹம்சாவின் அருகில் அவர் மேனியை ஈட்டி முனையால் மேலும் மேலும் கூர்த்து குலைத்தார். தன் அணியை சேர்ந்த ஒருவர் இந்த ஈனச் செயலை கண்டித்த போதும் அவரை வாயடைக்க செய்துவிட்டார். யுத்தம் முடிந்து எதிரிகள் திரும்பிவிட்டனர். முஸ்லிம்களில் பலர் ஷஹீதுகளாக இரத்த வெள்ளத்தில் மிதப்பதைக் கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். தம் சிறிய தந்தையான ஹம்ஸா ரலி அவர்களின் புனித உடலில் சித்திரவதை செய்யப்பட்டு நெஞ்சு கூடு பிளக்கப்பட்டு ஈரல் மற்றும் உடல் உறுப்புகள் வெளியே எடுக்கப்பட்டு கிடப்பதை கண்டு நபி அவர்கள் அடைந்த துயரத்திற்கு ஓர் அளவே இல்லை. அரபிகள் இப்படியெல்லாம் காட்டுமிராண்டித்தனத்தில் இறங்கி விடுவார்கள் என்று நபி அவர்கள் நினைத்தும் பார்க்கவில்லை. திகைத்து போய் தம் விழிகளை ஹம்சாவின் மேனியில் பதிந்தபடி, ஹம்சா அவர்களே, நான் அனுபவிக்கும் வேதனை போல் வேறு எப்போதும் அனுபவித்ததில்லை. இது போன்ற ஒவ்வொரு துயரத்தை எனக்கு இதுவரை யாரும் தந்ததும் இல்லை. நான் இப்பொழுது இங்கு நின்று மனம் உருகுவது போல் வேறு எப்போதும் மனம் உருகியதும் இல்லை என்று கண்ணீர் மல்க கூறினார். ஈவு இரக்கமற்ற குரூரமான செயல்கள் ஹம்சாவின் மேனியில் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த வஷிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றிக்கு பின்னர் கூட தண்டனை வழங்கவில்லை, மன்னித்து விட்டார். வஷி அவர்களுக்கு ஈரலை மென்று துப்பிய ஹிந்துவும் பின்னாளில் இஸ்லாத்தை ஏற்று அதன் வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருந்தார்கள் என்பது தனி வரலாறு. போலி நபி ஒருவன் தோன்றி நபியவர்களின் மரணத்திற்கு பின்னர் பெரும் குழப்பம் செய்தவனை கொன்றவரும் இதே வஷிதான். சில அரசியல்வாதிகள் ஆட்சியை கைப்பற்றியதும் எதிர்க்கட்சிக்கு தலைவராக பழிக்கு பழி வாங்குவது போல் வஷியிடம் நபி அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. கைது செய்யக்கூட நபி அவர்கள் உத்தரவிடவில்லை என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். அல்ஹம்துலில்லாஹ். முற்றும்.